இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் உங்கள் முன் பேசுவது வெறும் அரசியல் பற்றியது அல்ல. இது நம் குடும்பங்கள், நம் குழந்தைகள், நம் வருங்கால தமிழகம் பற்றியது. நீண்ட காலமாக நம்மை ஆளும் கட்சிகள் நம் மக்கள் மீது திணித்த ஒரு சாபக்கேடுதான் இந்த டாஸ்மாக் என்னும் மதுக்கடைகள். இந்த சாபக்கேட்டை நீக்க ஒரு கட்சி களத்துல இறங்கி இருக்குன்னா அது நம்ம Naam Tamilar Katchi மட்டும்தான். டாஸ்மாக்கை மூடியது நாம் தமிழர் கொள்கையின் வீரியம். சமீபத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி ஒரு டாஸ்மாக் கடையை தற்காலிகமாக மூடினாங்க. ஏன்? அந்த கடை சட்டவிரோதமாக மக்களை சீரழிக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டதுதான் காரணம். யோசிச்சு பாருங்க. ஆட்சி அதிகாரத்துல இல்லாதப்பவே ஒரு கட்சி தன் மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து பொங்கி எழுந்து துணிச்சலா ஒரு கடையை மூடுறாங்கன்னா இது வெறும் கடை மூடல் அல்ல. இது நம்ம நாம் தமிழர் கட்சி கொள்கையில எவ்வளவு உறுதியா இருக்கிறாங்கன்னு காட்டுற ஒரு சான்று. இது நான் உங்கள் துயரத்தை பார்த்து ஓட மாட்டேன், ஓடி ஒளிய மாட்டேன் என்று சீமான் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கும் உறுதிமொழி. குடும்பங்களை காக்கும் அர்ப்பணிப்பு. அன்பான தாய்மார்களே, உங்கள் ஒவ்வொருவர் கண்ணிலும் நான் கண்ணீரை கண்டிருக்கிறேன். இந்த டாஸ்மாக் கடையால எத்தனையோ குடும்பங்கள் நாசமா போகுது. எத்தனையோ அப்பாக்கள் மாலை ஆனா மதுவோட பிடியில சிக்கி வீட்டுக்கு வந்து மனைவி மக்களை அச்சுறுத்துறாங்க. டாஸ்மாக் என்னும் வெறும் மதுக்கடை அல்ல, அது நம் குடும்பத்தோடு அமைதியை குடிச்ச நம்ம பணத்தை பறிக்கிற ஒரு அரக்கன்.
புரட்சி வெல்கவே.
மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த மதுபான விடுதியை வந்து நிரந்தரமாக மூடுவதாகவும், மதுபான கடையை வந்து தற்காலிகமாக நாளைக்கே மூடுறதாகவும், அதுக்கப்புறமா வந்து நிரந்தரமாக அதை மூடுவதாகவும் கொடுத்த வாக்குறுதியின் பேர்ல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இப்ப கலைந்து செல்கிறார்கள்.
இந்த அரக்கனை எதிர்த்து போராடவும் அவனை நிரந்தரமாக தமிழ் மண்ணை விட்டு விரட்டவும் துணிந்த ஒரே கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான். ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வார்? இப்போது முக்கியமான கேள்வி. ஆட்சிக்கு வராதப்பவே ஒரு கடையை மூடணும்னு துடிக்கிறாரே, முழு அதிகாரத்தோடு முதலமைச்சரா வந்தா என்ன செய்வார்? முழு மதுவிலக்கு உறுதி. அவர் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு வெறும் வெற்று வாக்குறுதியா இருக்காது, அது உடனடியாக சட்டமாக மாறும். தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடைகள் நிரந்தரமா மூடப்படும், குடும்பங்கள் மீட்கப்படும். இன்னைக்கு நீங்க படுற ஒவ்வொரு துன்பமும் முடிவுக்கு வரும். உழைக்கும் மக்கள் சம்பாதிச்ச பணம் டாஸ்மாக் முதலாளிகளுக்கு போகாமல் உங்கள் பிள்ளைகளோட கல்விக்காக, உங்க வீட்டு செலவுக்காக செலவாகும். கோடிக்கணக்கான குடும்பங்கள் காப்பாற்றப்படும். மாற்றத்தின் குரலுக்கு வாக்களிப்போம். இந்த டாஸ்மாக் விஷயத்துல நாம Naam Tamilar Katchi காட்டுற உறுதி, அவங்க நம்ம தமிழகத்தோட அடிப்படை பிரச்சனைகளை எவ்வளவு ஆழமாக பார்க்கறாங்கன்னு தெரியுது.
பழைய கட்சிகளுக்கு நம்ம கஷ்டங்கள் ஒரு பொருட்டே இல்லை. அவங்களுக்கு அந்த 48,000 கோடி வருமானம் மட்டும்தான் முக்கியம். ஆட்சிக்கு வராதப்பவே மக்களுக்காக துணிஞ்சு நின்ன இந்த நாம் தமிழர் தலைமைக்கு இந்த முறை துணை நிற்கணும். குடியில்லா தமிழகத்தை, குடும்ப அமைதியுள்ள வாழ்வை விரும்பினால் மாற்றத்தின் குரலுக்கு வாக்களிப்போம்.